இந்தியா திருநெல்வேலி மாவட்டம் வடகன்குளம் கிராமத்தை பூர்வீகமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மைக்கேல் மரியதாசன் நாடார் அவர்கள் 13/1/2025 திங்கட்கிழமை அன்று விண்ணுலகம் சேர்ந்தார். அன்னார் தெரேசா அவர்களின் அன்பு கணவரும் வேர்ஜின் ஜாய் ஃப்ளோமிஸ் நிர்ரஞ்சன் ஆகியோரின் அன்பு தகப்பனாரும், டேனியல் ஜான் சாந்தி ஆகியோரின் அன்பு மாமனாரும், சிரோன்மணி நாடார் அவர்களது அன்பு சகோதரரும், கவினா, டிலிஷாந்த், பிரவீன், பிரசாத், அனிகித், ஸ்டீவ் ஆகியோரின் அன்பு தாத்தாவும், டைவ்னா அவர்களின் பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.